அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். கர்நாடக சங்கியிடம் சிக்கிய பிரகாஷ் ராஜ், கதரும் சிறுத்தை குட்டிகள், சம்பவம் செய்த ஸ்ரீதர் வேம்பு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள், இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், இனிமே மவனை இனிமே எங்கேயாவது சனாதன தர்மத்தை பத்தி பேசுவியா, இந்து மதத்தை பத்தி பேசுவியா, இந்து கோவில்களை பத்தி பேசுவியா அப்படின்ற மாதிரி கர்நாடக சங்கி ஒருத்தர் ஆன் the ஸ்பாட்ல பிரகாஷ் ராஜ் அவர்களை செருப்புல அடிக்காத குறையா பயங்கரமா வந்து அடிச்சு துவம்சம் பண்ணிருக்காப்புல. இரண்டாவது விஷயம், ஐயோ பாருங்க ஸ்ரீதர் வேம்பு ஒவ்வொரு தெருவுக்கா வந்து கோவில் கட்டுறேன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்துட்டு இருக்காரு, பணத்தை வாங்காதீங்க, அவருக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி பத்மஸ்ரீ விருது வாங்கிய ஸ்ரீதர் வேம்பு அவர்களுக்கு எதிராக தரக்குறைவான கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவருக்கு எதிராக மிரட்டல் விடக்கூடிய தோணியில விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகி பொதுமக்கள் மத்தியில பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பெரிய அளவுக்கு வந்து வைரலாகி மிகப்பெரிய அளவுக்கு எதிர்மறையான கருத்துக்களை பெற்றிருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் ஒரு வீடியோ மெர்ஜ் பண்றேன், அந்த வீடியோவை பாருங்க. எந்த அளவுக்கு கேடுகட்ட எண்ணத்தோட அந்த அவர்களுடைய மக்களை, எளிய மக்களை எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஓட்டு வங்கிக்காக வைத்து கொண்டிருக்கணும் அப்படின்றத பேசுறாங்க அப்படின்றத நீங்க பாருங்க.
bjp க்கு ஆதரவாக செயல்படுத்த போகிறது தெரிஞ்சு கொள்ளுங்க. அந்த நாய் ஸ்ரீதர் என்ற நாய் நம்முடைய எழுச்சி தலைவர் மீது நேரடியான ஒரு தாக்குதலை தொடங்கி இருக்கிறான். நம்முடைய பெரும்பான்மையான வளமான சேரி பகுதிகளில், நம்முடைய சிறுத்தைகளின் பலமா இருக்கிற பகுதிகள் எல்லாம் கோயில் கட்டி தரேன்னு சொல்லிட்டு நம்முடைய அக்கௌண்ட்ல ஆறு லட்சம், நாலு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் பணத்தை கொட்டிக்கிட்டே இருக்கிறான். கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கோடி சொத்து வச்சிருக்க அந்த ஜோகோ நிறுவனத்தின் முதல்வர் தலைவர் ஸ்ரீதர் வேம்பு இன்றைக்கு நம்முடைய சேரிகளில் கோயில் கட்டித்தர அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கான். தயவு செய்து யாரும் அந்த பணத்தை வாங்க வேண்டாம். யாரும் அந்த ஸ்ரீதர் வேம்பு, அதுக்கு ஒரு நாய், ஆயங்குடியில் நாய், ஒரு பொறுக்கி நாய் இருக்கான், பரமபுரன் ஒரு நாய், அந்த நாய் மூலியமா பணத்தை கொடுத்துட்டு இருக்கான். தயவு செய்து யாரும் அதற்கு பலியாக வேண்டாம். இன்னைக்கு பணம் கொடுக்கிறவன் ஐயோ பணம் வாங்கிட்டோமே, அந்த தம்பி வரான் போறான், ஒரு ஐம்பது ஓட்டு போடுவோன்னு தயவு செய்து அது போன்ற ஒரு நிலைமையெல்லாம் வேண்டாம். இன்றைக்கு நாடு கெடுத்து குட்டிசோராக்கிட்டு இருக்கான bjp காரணம்.
பாத்துக்கங்க, இவங்களினுடைய மக்களை எந்த அளவுக்கு மூளை சலவை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நபர் ஒரு தற்குறி பேசுறாப்புல மேடை ஏறி இந்த ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வந்து நாட்டுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல ஸ்ரீதர் வேம்பு யாருன்னு முதல்ல தெரியுமா? ஒரு தஞ்சாவூர்ல ஒரு எளிய குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு அமெரிக்காவே பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு மென்பொருள் துறையில, சாப்ட்வேர் துறையில மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்து நூறு மில்லியனுக்கும் அதிகமான பயனாளர்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜோகோ நிறுவனத்தினுடைய தலைவர் சிஇஓ.
முழுக்க முழுக்க நான் வந்து எவ்வளவு பெரிய பணக்காரர் ஆனாலும் பரவாயில்ல, ஏழை எளிய மக்களுக்கு, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நான் வந்து சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் துறந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா மக்களோடு மக்களா இணைந்து அவ்வளவு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. இவர் வந்து பணம் கொடுத்து கோவில் கோவில் கட்ட சொல்றாருங்களாம். கோவில் தானே கட்ட சொல்றாரு, வேற ஏதாவது ஒயின் ஷாப் திறந்து வச்சு குடின்னு சொல்றாரா? ஒவ்வொரு ஏரியாவில கோவில் கட்டுறாருன்னா அது வரவேற்கக்கூடிய விஷயம். நீங்க பணத்தை வாங்கிட்டு கோவில் கட்டுறதுக்கு அனுமதிக்காதீங்க, ஓட்டு வந்து போட்டு போறீங்க, ஐம்பது ஓட்டு அவருக்கு விழுந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு சிந்தனையில இந்த நபர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அவர் சும்மா ஒண்ணும் இல்லை, தஞ்சாவூர்ல எளிய குடும்பத்துல பிறந்து தன்னுடைய படிப்பின் மூலமா ஐஐடி மெட்ராஸ்ல பட்டம் பெற்று அமெரிக்காவில போய் வேலை செஞ்சு பிஹெச்டி யூஎஸ்ஏல பிஹெச்டி பட்டம் பெற்று அதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தை உருவாக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காக தான் பயன் நான் தயாரித்த மென்பொருள் சாஃப்ட்வேர் வந்து பயன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க இந்தியா நாட்டுக்காகவும் இந்திய மக்களுக்காகவும் தன்னுடைய கடினமான உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நபர். இந்தியாவினுடைய மிக மிகப்பெரிய உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்கக்கூடிய ஒரு மனுஷன். அரட்டை அப்படின்ற ஒரு செயலியை உருவாக்கி நம்ம வெளிநாட்டு அந்த நிறுவனங்களுக்கு நம்முடைய தகவல்களை வந்து நம்ம கொடுக்கக்கூடாது, நம்முடைய இந்திய மக்களினுடைய தகவல்கள் திருடப்படக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு செயலியை உருவாக்கி முழுக்க முழுக்க இந்திய மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை போற போக்கில் எவ்வளவு கேவலமா பேசுறான்னு சொல்லிட்டு பாருங்க. முதல்ல அந்த ஸ்ரீதர் வேம்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவ்வளவு பெரிய நபரினுடைய வரலாறு தெரியுமா? அவருடைய படிப்பு தெரியுமா? அவர் யாருக்காக இந்த சேவையை பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியுமா? ஒவ்வொரு வருஷமும் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலவசமா பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு. ஐஐடி மெட்ராஸ் போன்ற மிகப்பெரிய நிறுவனங்கள்ல எப்படி தன்னுடைய தங் கிராமத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் போய் சேரலாம், அங்க இருக்கக்கூடிய கல்வியை எப்படி அந்த அளவுக்கு நம்ம வந்து உள்வாங்க முடியும், உலக அளவுல நம்ம போய் தமிழர்கள் எப்படி வேலை செய்ய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பயிற்சிகளை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்ல போயிட்டு பண்ணிட்டு இருக்காப்புல. அவ்வளவு கோடிக்கணக்கான பணம் இருந்து கூட எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் வந்து இந்திய மக்களுக்காகவும் முக்கியமா கிராமத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நான் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லிட்டு அர்ப்பணித்து மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை போற போக்குல கண்ணா பின்னான்னு பேசுறதா இவங்களினுடைய வேலையா? இல்லை இவங்க சொல்லி இவங்களை பின்பற்றக்கூடிய அந்த ஒரு அடித்தட்டு மக்களுக்கு இவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வேலையா சொல்லுங்க? ஸ்ரீதர் வேம்பு வந்து பாத்தீங்கன்னா உங்களை மாதிரி உங்களுடைய சாதி மக்களை வைத்தோ இல்ல அந்த அடித்தட்டு மக்களினுடைய வழிகளை வைத்தோ பிணத்தை வைத்தோ அரசியல் செய்து அதன் மூலமா பலனடைந்த ஒரு நபர் கிடையாது. தன்னுடைய உழைப்பின் மூலமாக கல்வியின் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. அவரை நீங்க வந்து போற போக்கில் திட்டுறதெல்லாம் என்னத்தை சொல்றது? இந்த ஒரு நபரை கண்டிப்பாக காவல்துறை கைது செய்ய வேண்டும். அதுபோல இந்த விடுதலை சிறுத்தை கட்சிகள் இருக்கக்கூடிய இது போன்ற நபர்கள் தொடர்ந்து அந்த மக்களை எந்த அளவுக்கு அவங்களுடைய ஓட்டுக்காகவும் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொள்ள வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்றத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் இந்த அடித்தட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாத இவங்க யாராவது ஒருத்தர் செய்ய வந்தாலும் அதையும் செய்ய விடாம தான் காலுக்கு கீழேயே அவங்க இருக்கணும் அப்படின்றத உணர்த்தக்கூடிய வகையில இந்த ஒரு நபர் பேசியிருக்காப்புல. தயவு செய்து இது போன்ற நபர்களை கண்டிப்பாக களை எடுத்தால் மட்டும்தான் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா வளம் பெறும். இந்தியாவுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நபரை போற போக்குல பேசிட்டு போறான். கோவில் தானே கட்டணும் வந்தாரு, வேற ஏதாவது வேற என்ன சொல்லி வந்தாரு? அங்க கோவில் கட்டியிருப்பாரு, கோவில் கட்டுவதற்கு உதவி செய்வாரு, அங்க இருக்கக்கூடிய மக்களை நல்வழிப்படுத்துவாரு, அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலவசமா கல்வி கொடுப்பாரு. இதை இதை வந்து அவர் என்ன ஒரு அரசியல நின்றுருக்காரா, இல்ல எந்த அரசியலின் பின்புலம் இருக்காரு, இல்ல எங்கேயாவது எம்பி எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்கிறாரா, அவருக்கு நீங்க ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றதெல்லாம் எப்பேற்பட்ட கேவலமான வேலை.
ಅಲ್ಲ, ಯಾವುದ್ರ ಬಗ್ಗೆನೂ ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ ನನಗೆ.
ಅಂತ ಹೇಳಿದ್ರಿ. ಈಗ ನೀವು ಹುಟ್ಟಿ ಬೆಳೆದಿದ್ದೆ ಸನಾತನ ಧರ್ಮದಲ್ಲ ಸ್ವಾಮಿ, ನೀವು ಮತ್ತೆ ಯಾವ ಧರ್ಮದಲ್ಲಿ?
ಯಾರು ಹೇಳಿದ್ದು? ಇಲ್ಲಪ್ಪ, ನಮ್ಮ ಅಪ್ಪ ಅಮ್ಮನ ಹುಟ್ಟಿದೆ ನಾನು.
ನೀವು ಹುಟ್ಟಿ ಬೆಳೆದ ಸನಾತನ ಧರ್ಮ, ನೀವು ದೇಶಾದ್ಯಂತ ಹೆಸರು ಮಾಡಿ.
ಅಲ್ರಿ ನೋಡಿ, ಇಲ್ಲ ಅಂತಿದ್ದೀನಿ ನಾನು, ಇಲ್ಲ ಅಷ್ಟೇ.
ಹಾ ಹಾ ಯಾಕಿಲ್ಲ? ಮತ್ತೆ ಯಾವ ಧರ್ಮ? ನೀವು ಸನಾತನ ಧರ್ಮದ ಬಗ್ಗೆ ಅವಹೇಳನ ಮಾಡ್ತೀರಾ, ಟ್ವಿಟ್ಟರ್ ಮಾಡ್ತೀರಾ, ನೀವು ಬೇರೆ ಧರ್ಮದ ಬಗ್ಗೆ ಯಾವಾಗ ಮಾಡಿದ್ರಿ?
ಯಾರು? ಎಲ್ಲಿ? ಯಾವಾಗ? ಯಾವಾಗ?
ಹಾ, ನಿನ್ನೆ ಒಬ್ಬ ಮಂತ್ರಿಯ ಮಗ, ಸಿಎಂ ಮಗ, ನಾನು ಹೇಳ್ತೀನಿ ಕೇಳ್ಕೊಳ್ಳಿ ಸರ್, ಸಿಎಂ ಮಗ ನಮ್ಮ ಸನಾತನ ಧರ್ಮವನ್ನ ನಾಶ ಮಾಡ್ಬೇಕಂತ ಹೇಳ್ತಾನೆ.
ನೋಡಿ, ಅವನು ಸಿ ಎಂ ಮಗ ಏನೋ ಅದಲ್ಲ, ನೀವು ನನಗೆ ಹೇಳಿ,
ಯಾವತ್ತಾದ್ರೂ ಟ್ವಿಟ್ಟರ್ ಮಾಡಿ ಹೇಳಿದ್ರ ನೀವು?
ನಾನು ಹೇಳದ್ನ ಅದನ್ನ?
ಟ್ವಿಟ್ಟರ್ ಮಾಡಿ ಹೇಳಿದ್ರ? ಅವನಿಗೆ ಖಂಡನೆ ಖಂಡನೆ ಮಾಡಿದ್ರ?
ನನ್ ನೀವ್ ಹೇಳಿ, ನೀವ್ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀರಲ್ವಾ?
ಯಾಕೆ ಖಂಡನೆ ಮಾಡಿಲ್ಲ? ನಿಮ್ಗೆ ಸನಾತನ ಧರ್ಮ ಮಾತ್ರ ಸಿಗೋದಾ ನಿಮ್ಗೆ?
ಅಲ್ಲ, ಒಂದು ಒಂದು ನಿಮಿಷ ಒಂದು ನಿಮಿಷ ಒಂದು ನಿಮಿಷ.
ನಾನು ಸನಾತನ ಧರ್ಮ ಬಗ್ಗೆ ಎಲ್ಲಿ ತಪ್ಪು ಮಾಡ್ದಾರೆ ಅದನ್ನ ಮೊದಲು ಹೇಳಿ.
ಅಣ್ಣ, ನೋ ಪ್ರಕಾಶ್ ರಾಜ್ ಅವರೇ,
ಒಂದ್ ನಿಮಿಷ ಒಂದ್ ನಿಮಿಷ ಒಂದ್ ನಿಮಿಷ ಅಲ್ಲ,
ನೀವು ಸ್ವಾಮಿ,
ಅಲ್ಲಲ್ಲ, ಒಂದು ಒಂದು ನಿಮಿಷ.
ಅವರು ನಾನು ಮಾಡದೆ ಅದನ್ನ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ.
ನೀವು ಮೊದ್ಲಿಂದನೂ ಮೊದ್ಲಿಂದನೂ ಸನಾತನ ಧರ್ಮನ ಖಂಡನೆ ಮಾಡ್ತಾ ಬಂದಿದ್ರಾ
ಅಲ್ಲಲ್ಲ, ಒಂದು ನಿಮಿಷ ಅದನ್ನು ಸರ್, ಒಂದು ನಿಮಿಷ ಒಂದು ನಿಮಿಷ ಒಂದು ನಿಮಿಷ ಒಂದು ನಿಮಿಷ. ಅವ್ರು ಪ್ರಶ್ನೆ ಮಾಡ್ತಾರೆ ನಿಮ್ಮ ಸೆಲೆಕ್ಟಿವ್ ಮೌನದ ಬಗ್ಗೆ.
ಈ ಪ್ರಶ್ನೆ ಇದೇ ಪ್ರಶ್ನೆ ಕೇಳಿದ್ರು ರೀ ಅವರು.
ಹಾ, ಈಗ ನೀವು ಕೆಲವೊಂದಷ್ಟನ್ನ ಕಂಡು ಕಾಣದಂಗೆ ಸುಮ್ಮನೆ ಇರ್ತೀರಿ.
ನೀವೆಲ್ಲ ಕೇಳಿದ್ರಿ. ಶುರು ಅಲ್ಲ, ಶುರು ಆದ ತಕ್ಷಣ ಒಂದ್ ನಿಮಿಷ ರೀ, ಒಂದ್ ನಿಮಿಷ ರೀ.
ಓಕೆ, ಹ್ಮ್,
ಶುರು ಆದ ತಕ್ಷಣ ಉದಯನಿಧಿ ಸ್ಟಾಲಿನ್ ಸನಾತನ ಮಾಡಿದ್ರೆ ಉತ್ತರ ಕೊಟ್ಟಾಗೋಯ್ತು ಅದಕ್ಕೆ.
ಹೌದು.
ಆ ಕೊಟ್ಬಿಟ್ನಲ್ಲ ಉತ್ತರ.
ನೋ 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 ಸೆಲೆಕ್ಟಿವ್ ಮೌನ ಅನ್ನೋದು ಆರೋಪ ಹೌದಾ ಅಲ್ವಾ, ಅದನ್ನ ಹೇಳಿ ಸರ್.
ಈಗ ಎಲ್ಲದಕ್ಕೂ ಉತ್ತರ ಕೊಟ್ಕೊಂಡ್ರಕ್ಕಾಗಲ್ಲ. ಇಪ್ಪತ್ನಾಲ್ಕು ಗಂಟೆ ಫೋನ್ನಲ್ಲೇ ಇರ್ಬೇಕು ನಾನು ಅವಾಗ.
ಓಕೆ, ಸೊ ಪ್ರಧಾನಮಂತ್ರಿಗಳು ಎಲ್ಲದಕ್ಕೂ ಉತ್ತರ ಕೊಟ್ಕೊಂಡಿರ್ಲಿ, ಬಟ್ ನೀವು ನೀವು ನೀವೆಲ್ಲದಕ್ಕೂ ಉತ್ತರ ಕೊಡೋಕ್ಕಾಗಲ್ಲ.
ನಾನು ಪ್ರ ಎಲ್ಲದಕ್ಕೂ ಅಲ್ಲ, ಎಲ್ಲದಕ್ಕೂ ಅಲ್ಲ, ಕೆಲವು ಉತ್ತರ ಕೊಡಬೇಕು ಅವರು.
ಹಂಗೆ ಅವ್ರಿಗೆ ಅನ್ಸ್ತಾ ಇದೆ ಸರ್, ಕೆಲವುದಕ್ಕೆ ನೀವು ಉತ್ತರ ಕೊಡಬೇಕು ಅಂತ ಅವ್ರಿಗೆ ಅನ್ನಿಸ್ತಾ ಇದೆ,
ನಾನು ಅದನ್ನ ಉತ್ತರ ಕೊಟ್ನಲ್ಲ, ಅದನ್ನ
ಸ್ವಾಮಿ?
ಕೆಲವುದಕ್ಕೆ ಉತ್ತರ ಕೊಡಬೇಕು ಅಂತ
ಕೊಟ್ನಲ್ಲ ನಾನು.
ನೀವು ಕಲ್.
ಅನ್ನಿಸ್ತಾ ಇದೆ.
இந்த வீடியோ தான் உண்மையிலே பார்க்கும்போது அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இது போன்ற நபர்களை, இந்து விரோதிகளை இது போன்ற கேள்வி கணைகளால துவம்சம் செய்தா மட்டும்தான் இது போ போற போக்குல நம்ம எது வேணாலும் பேசிடலாம், தான் தான் உலகத்திலேயே அறிவாளி அப்படின்ற கணக்கில் தொடர்ந்து நம்முடைய நாட்டுக்கு எதிராகவும் இந்து கோவில்களுக்கு எதிராகவும் இந்து மதத்துக்கு எதிராகவும் பேசக்கூடிய கலிச்சடிகளுக்கு எதிராக இது போன்ற வேலைகளை செய்தால் மட்டும்தான் அவங்க வாயை மூடுவாங்க. கண்டிப்பா அந்த ஒரு நண்பர், கர்நாடக நண்பருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டை இந்த ஒரு காணொலி மூலமா நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். அதே போல தமிழகத்திலையும் ஒவ்வொரு நபர்களும் இங்க இருக்கக்கூடிய நாட்டுக்கு எதிராக பேசக்கூடிய அந்த விஷ செடிகளுக்கு எதிராக, விசுமைகளுக்கு எதிராக நம்ம தன்னுடைய பலமான கேள்விகளை முன் வச்சா மட்டும்தான் இவங்க அடங்குவாங்க. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.